Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை எல்லாத்துக்குமே இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். ஸோ இந்த ரேஷன் அட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா ரேஷன் அட்டையில் ஒரு மூணு பேர் நாலு பேர் பேர் மட்டும்தான் இருக்கும். ஸோ புது கார்டுக்கு அப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வருஷ கணக்கில் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதே மாதிரி அவங்க பேர் ஆட் பண்ணுறது, ஸோ அதுக்கப்புறம் நீக்கிறது, இதை பற்றியெல்லாம் நம்ம முன்னாடியே வீடியோலாம் பார்த்துருப்போம். ஸோ நம்ம சேனல்லையே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி உடனடியாக, அதாவது ஒரு வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நம்ம புது கார்டுக்கு அப்ளை பண்ணிடலாம். புது கார்டு அப்படிங்கிற பட்சத்தில் ரேஷன் அட்டை ஆல்ரெடி வச்சுருப்பீங்க. ஸோ அந்த வச்சிருக்கிற ரேஷன் அட்டையில் ரெண்டு மூணு பேர் விட்டு போயிருச்சு. ஸோ நாங்கள் ஆல்ரெடி வந்து பேரை ஆட் பண்ணிட்டோம், பட் கார்டு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேருக்கு பேர் மட்டும்தான் இருக்குது. ஸோ அவங்க பேரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இல்லை, கார்டில் வந்து பிரிண்ட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழே நாளில் வீட்டுக்கு புது கார்டே வந்துடும். ஸோ அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, ஸோ அதை எப்படி வீட்டுக்கு வர வைக்கிறது ஏழு நாளில் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்து, சொத்தோட நகல் பத்திரம். அதாவது சொத்து அப்படிங்கிறது நம்ம உயிர் மாதிரி தான். ஸோ இதோட நகல் பத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எல்லாருமே வந்து சொத்து பத்திரம் அப்படிங்கிறது வச்சுருப்போம், நம்மளோட நிலத்துக்கு சொத்து பத்திரம் வச்சுருப்போம். பட் அந்த சொத்து பத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து கையில் இருக்காது. நம்ம ஏதாவது ஒரு வேலையாக ஒரு பக்கம் போயிருப்போம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸோ நகல் பத்திரம் அப்படிங்கிறது இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொத்து பத்திரம் அப்படிங்கிறது ஸோ எல்லாமே வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது எங்களுக்கு. ஸோ அது எல்லாமே வந்து கிளியராக இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிங் யூஸ்க்காக இப்போ லோன் வாங்குறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கில் ஆல்ரெடி நாங்கள் வச்சுருக்கோம், ஸோ லோனுக்காக வச்சுருக்கோம், நம்ம இடத்த வந்து பேங்க்கில் வச்சுருக்கோம் அடமானமாக, ஸோ எங்கள்கிட்ட வேறு காப்பி எந்த காப்பியும் கிடையாது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். ஸோ ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் டீடு காப்பி, அதாவது சொத்தோட நகல் பத்திரம் வேணும் அப்படின்னா ஸோ வித்தவுட் கியூஆர் கோடோட நம்ம வந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து சொத்தோட நகல் பத்திரம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, அதாவது வித்தின் ஒன் டேயில் நாங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சொத்தோட நகல் பத்திரம் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் மினிமம் த்ரீ டு ஃபோர் டேஸில் நம்ம வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பிச்சிருவோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம அந்த சேவையை பண்ணி கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது ரேஷன் அட்டையில். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் அட்டை எப்போ கொடுத்தாங்களோ அப்போ இருந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேர்த்தோட பேர் மட்டும்தான் இருக்கும். சப்போஸ் ஒருத்தர் வந்து அவங்களோட பையனுக்கு மேரேஜ் ஆகுது அல்லது பொண்ணுக்கு மேரேஜ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் குடும்பத்தில் இணைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இணைச்சிருப்பாங்க. பட் இணைச்சாலும் புது கார்டு, அதாவது அவங்களோட பேர் வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்காது, அந்த கார்டில் பிரிண்ட் ஆகி இருக்காது. ஸோ ஆனால் கார்டில், அதாவது ரேஷன் அட்டை அந்த மூணு பேர்த்துக்கு தான் வாங்குவாங்க. பட் ரெண்டு பேர்த்தோட நேம் மட்டும்தான் வந்து அந்த கார்டில் பிரிண்ட் ஆகி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது பர்பஸ்க்காக கொடுக்குறீங்க, ஸோ எஜுகேஷன் பர்பஸ்க்காக கொடுக்குறீங்க, பேங்கிங் பர்பஸ்க்காக கொடுக்குறீங்க, இந்த மாதிரி கொடுக்கும்போது ஸோ அவங்களோட பேர் வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்காது. ஆனால் அவங்களும் ஒரு உறுப்பினர் தான் அந்த குடும்பத்தில், பட் அவங்களோட பேர் வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்காது. இதுக்கு வந்து நம்ம புது கார்டு வந்து அப்ளை எல்லாம் பண்ண முடியாது. ஸோ அட்டை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டையை நம்ம புதுசாக வந்து பிரிண்ட் பண்ண கொடுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அட்டை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். பட் யாருக்குமே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கார்டு எதுவும் வராது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு புதிய கார்டு, அதாவது அவங்களோட நேம் போட்ட புதிய கார்டு வந்து எடுக்கலாம். ஸோ அதை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துட்டு டிஎன்பிடிஎஸ் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து அஃபீஷியல் பேஜ், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம் பொது விநியோக திட்டம் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாகின் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர், அதாவது உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிப்பீங்க, அது கையில் இருக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பயனாளர் நுழைவு அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த பயனாளர் நுழைவை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் கேப்சா இதெல்லாம் கொடுத்து பதிவு செய்யணும். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம நம்மள்ட்ட கமெண்ட்ஸில் கேட்டாங்க, ஸோ உங்களோட ரேஷன் கார்டில் ஸோ பெயர் நீக்கிறோம், பெயர் சேர்த்துறோம் அப்படின்னா ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் உங்களுக்கு இன்னொன்று ஷோ பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஸோ இது பாருங்கள், டிஎன்இபிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே தான் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் ஒருத்தருடைய பேரை வந்து நம்ம சேர்த்தோம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதாவது மூணு நாளில் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் அது வந்து டிலே ஆகிறதில்ல. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிக்கங்க. அப்பப்போ நீங்கள் வெப்சைட் போயிட்டு செக் பண்ணிக்கங்க. சிலருக்கு மெசேஜ் வராமல் கூட இருக்கலாம். ஸோ நல்லாவே இது ரியல் டைமாக காட்டுறேன் பாருங்கள். சண்டே சண்டே வந்து அந்த நம்ம கோரிக்கை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ப்ரீவியஸ் வீடியோ நான் அதை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதையும் பார்த்துங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இன்றைக்கி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கோரிக்கை உறுப்பினர் சேர்க்கை ஒப்புதல் அளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிடுச்சு. மேக்ஸிமம் மூணு நாள் தான் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஸோ இது ஆக மாட்டேங்குது, எங்களுக்கு வந்து உறுப்பினர் சேர்க்க முடியல, சேர்த்தாலும் அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க கண்டினியூ வீடியோ பார்ப்போம். இதில் என்னோட மொபைல் நம்பர் கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். கொடுத்துட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்குது. ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எனக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு செவன் டிஜிட் ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகிருக்கும். அந்த ஓடிபி நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ ஓடிபி என்டர் பண்ணதுமே பதிவு செய் அப்படின்னு இருக்கும், அதையும் நான் கொடுத்துக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். சரிங்களா? குடும்ப அட்டை எண், மின்னணு கார்டு எண், பதிவு எண், குடும்ப அட்டை வகை, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பெரியவர்கள் எண்ணிக்கை எத்தனை, சிறியவர்கள் எண்ணிக்கை, இது எல்லாமே பா பார்த்துருங்க. ஸோ பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து புது கார்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். அதாவது பிரிண்ட் போட்ட நியூ கார்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நகல் மின்னணு குடும்ப அட்டைக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஒருத்தர் விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் எல்லாம் கொடுக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு பேர் இருந்தது, கார்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் நகல் மின்னணு அட்டை கொடுத்துங்க. ஸோ நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன். ஸோ பெரியவங்க எண்ணிக்கை ரெண்டு, சிறியவங்க எண்ணிக்கை ரெண்டு அப்படின்னு இருக்குது. ஸோ எங்கள் டோட்டல் ஃபேமிலியில் நாலு பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நாலு பேர்த்தோட ஆதார் அட்டை இணைச்சிருக்கா அப்படின்லாம் பார்த்துங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் வச்சு அவங்க அப்ரூவல் பண்ணுறது கிடையாது. கம்பல்சரி ஒரு வயசு ஒரு வருஷ குழந்தைக்கா இருந்தாலுமே அவங்க வந்து ஆதார் கார்டு மேண்டேட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போது நகல் மின்னணு அட்டை அப்படின்னு இருக்கும். நீங்கள் நகல் மின்னணு அட்டை கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று செய்யணும். பக்கத்துலேயே மூணாவது ஆப்ஷனாக இருக்குது குடும்ப உறுப்பினர்னு, அதை ஓகே கொடுத்துருங்க. பேரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. அவங்களோட லெட்டர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, ஸோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நகல் மின்னணு அட்டைன்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துட்டு இங்கே ப்ளூ கலர் ஒரு செக் பாக்ஸ் இருக்குது, புதிய கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இணைய வழி பணப்பரிவர்த்தனை மேற்கொள்ள தேவையான விவரங்கள், குடும்ப அட்டை தலைவரின் பெயர், குடும்ப அட்டை எண், குடும்ப அட்டையில் பதிவு செய்யப்பட்டுள்ள கைபேசி எண், ஸோ மாவட்டம், தொகை எவ்வளவு அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பணம் செலுத்துபவரின் சுயவிவரம், பணம் செலுத்தியவரின் பெயர், பிறந்த தேதி, கைபேசி எண், மின்னஞ்சல், இது எல்லாமே இருக்கும். டோட்டலாக வந்து இதுக்கு ஐம்பது ரூபா நம்ம காஸ்ட் செலுத்த வேணும், சரிங்களா? ஸோ குடும்ப அட்டை அச்சிட இருபது ரூபா, அஞ்சல் வழி அனுப்ப மற்றும் இதர சேவைகளுக்கு மொத்தம் முப்பது ரூபா. டோட்டலாக ஐம்பது ரூபா நம்ம பே பண்ணோம் அப்படின்னா ஏழே நாள், அதிகபட்சம் ஏழு நாளில் வந்து உங்கள் வீடு தேடி கார்டு வந்துடும், சரிங்களா? ஸோ இங்கே பிரகடனம் அப்படின்னு இருக்கும். ஸோ இது எல்லாமே உறுதிமொழி மாதிரி தான். இதுக்கடுத்து நம்ம பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். பணம் செலுத்து அப்படின்னு இருக்குது, அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இது இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக வந்து நம்ம பணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் கேட்டகரி அப்படின்னு இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் தான். அடுத்து name of the card holder அப்படின்னு இருக்கும். ஸோ கார்டு ஹோல்டர் யாரோ, ஸோ அவங்களோட பேர் இங்கே என்டர் பண்ணிக்கங்க. அடுத்து மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா registered mobile number in ration card அப்படின்னு இருக்கும். ஸோ ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்களோ அது, அதுக்கு மேலே ஸ்மார்ட் கார்டோட நம்பர் அது, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ, அமௌண்ட்டு, இதெல்லாமே கொடுத்துட்டு ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்டர் your detail, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இண்டிவிஜுவலாக, அதாவது இண்டிவிஜுவலாக நம்ம வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருக்கோமா அல்லது இசேவை மையத்தில் கொடுத்துருக்கோமா, அவங்களோட பேர், ஸோ அவங்களோட date of birth, mobile number, email I D, இது எல்லாமே கொடுத்து I have read and agreed the term and conditions அப்படின்னு இருக்கும். ஸோ நான் ஒன் பை ஒன்னாக இது எல்லாமே கொடுத்துக்கிறேன். நீங்களும் இதை பார்த்து அப்படியே கொடுத்துங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்டு கீழே ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க, குறியீடு. அந்த குறியீடு நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கங்க. குறியீடு என்டர் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ட்ராப் டவுன் வாங்க. வந்ததுமே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்குது, நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா அது லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ மேலே மொத்தம் நாலு ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. செலக்ட் பேஇ, யார் வந்து பே பண்ணுறது, enter your detail, verify payment detail, complete payment, print receipt, இது எல்லாமே இருக்கும். ஸோ இதை நம்ம வெரிஃபை பண்ணுறது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துங்க. நெக்ஸ்ட் கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பேங்க் சார்ஜஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ நெட் பேங்கிங்கில். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கார்டு வழியாக நீங்கள் பே பண்ணுறீங்க, ரூபே கார்டு உங்கள்கிட்ட இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து எந்த சார்ஜஸும் எடுக்கிறதில்ல. சப்போஸ் அதர் பேமெண்ட் ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கூட பண்ணிக்கலாம். ஸோ பேங்க் சார்ஜஸ் பாருங்கள், அதர் பேமெண்ட் ஐம்பத்தொம்பது ரூபா அந்த மாதிரிலாம் எடுக்கிறாங்க. பேங்க் சார்ஜ் நெஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபா எடுக்கிறாங்க. யூபிஐ, அதாவது கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் பே பண்ண தேவை கிடையாது. ஸோ உங்களுக்கு ரூபே கார்டு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு சார்ஜஸும் எடுக்க மாட்டாங்க, ஹிடன் சார்ஜஸ். நீங்கள் அது கூட கொடுத்து ஓகே பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பே பண்ணிட்டேன். பே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா your transaction has been successful அப்படின்னு வந்துருச்சு. நீங்கள் இதில் ஒரு ப்ரிவியூ பார்த்துக்குங்க. ஸோ இங்கே டவுன்லோட் ஆர் பிரிண்ட்டுன்னு இருக்குது, நீங்கள் டவுன்லோட் கொடுத்து வச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையை தொடரவும் அப்படின்னு இருக்குது. நீங்கள் அங்கே பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேஜுக்கு வந்துருங்க. பணம் செலுத்தியாச்சு, நம்ம இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு. அடுத்து நகல் குடும்ப அட்டை அச்சிடும் செயல்முறையை தொடரவும்னு இருக்குது, அது ஓகே கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை அப்படின்னு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட குடும்ப அட்டை எண், கடை குறியீடு இதெல்லாமே இருக்கும், ஃபோட்டோ இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி ஹெட்டு யாரோ அவங்களோட பேர், ஸோ அவங்களோட தமிழில் ப்ளஸ் இங்கிலீஷில் இருக்கும். அதே மாதிரி அவங்க அட்ரஸ். அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படின்னா ஸோ அவங்களோட குடும்ப உறுப்பினர் பெயர் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோமோ அவங்களோட எல்லாத்து பேரும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபதிப்பு கோரிக்கை வகை அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அட்டை பிறழ்வுகள், அட்டை தொலைந்ததற்கு அதை தவற விட்டதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டை தொலைந்ததுக்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துட்டு இந்த மாதிரி என்ன ரீசனுக்காக வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காரணம் ஏதாவது கொடுத்தாகணும். ஸோ கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே குறிப்பு எண், அதாவது கட்டண விவரம் ஆல்ரெடி நம்ம பே பண்ணியிருப்போம். ஸோ இந்த பே பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃபாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டண குறிப்பு விவரம். ஸோ இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா கட்டண ரெஃபரன்ஸ். ஸோ இங்கே மேலே பார்த்துக்கலாம், நம்மளோட ரெசிப்ட் இருக்கும். அதுலேயே எஸ்பிஐ கலெக்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது குறிப்பு எண். இதை வந்து நம்ம இங்கே என்டர் பண்ணிட்டு டேட்டு, எந்த டேட்டு வந்து நம்ம பே பண்ணணுமோ அது எவ்வளோ அமௌண்ட்டுனா அந்த அமௌண்ட் இருக்கும். கட்டண நிலை ஸ்க்ரீன்ஷாட்னு இருக்கும், நம்ம அதை சேவ் பண்ணி வச்சுருப்போம். நம்ம அதை இங்கே ஓகே பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு பதிவேற்று அப்படின்னு இருக்கும், அதையும் நான் கொடுத்துட்றேன். ட்ராப் டவுன் வந்ததுமே கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த செக் பாக்ஸ் கொடுத்துட்டு தொடர அப்படின்னு இருக்கும். மேலே காணப்படும் விவரங்கள் அனைத்தும் நகல் குடும்ப மின்னணு அட்டை அச்சடிப்பதற்கு சரியானவை என்பதை உறுதி செய்கிறேன் அப்படின்னு இருக்கும். அது ஓகே கொடுத்துருங்க. தொடர அப்படின்னு இருக்கும். ஸோ தொடர அப்படின்னு கொடுத்துட்டா நமக்கு ஒரு கோரிக்கை எண் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது, குறிப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த குறிப்பெண் பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலுக்கு மெசேஜாக வந்துடும். சரிங்களா, நமக்கு மெசேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெஃபரன்ஸுக்கு தான். ஸோ நம்மளோட ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இதை செக் பண்ணிக்கலாம் எவ்வளோ டேஸில் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விண்ணப்பத்தோட நிலையை நம்ம ஈஸியாக வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சேம் வெப்சைட்டுக்கு வந்துருங்க, டிஎன்இபிடிஎஸ்க்கு. அதில் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா கீழே ட்ராப் டவுனில் நகல் மின்னணு அட்டை அப்படின்னு சொல்லி இருக்குது, விண்ணப்பத்தின் நிலை, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே குறிப்பெண் அப்படின்னு இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்போம். ஸோ அந்த நம்பரை நம்ம இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த என்டர் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பதிவு செய் அப்படின்னு இருக்கும். நான் அதையும் ஓகே கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டதுன்னு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பம் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அடுத்து அச்சிடப்பட்டது. நம்ம வந்து விண்ணப்பம் பதிவு செஞ்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் ஒப்புதல் அளித்தாங்க அப்படின்னா அது க்ரீன் கலரில் வந்துடும். அப்புறம் அச்சிடப்பட்டதுன்னா அந்த ஸ்டேஜில் இருக்கும். இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணது நமக்கு வந்து கார்டு வீட்டுக்கு ரிசீவ் ஆயிரும். ஸோ மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.